ஆழ்வார்பேட்டை ஆண்டவா, சிமுண்ட போட்டு நோண்டவா, சிமுண்டு பூரா கல்லா உள்ளதடா.
கலவைய கொண்டு வாரையா, வர்மனை போட்டு பொழக்கவா, பூச்சி கரண்டி என்கிட்ட உள்ளதடா. கலவை கொண்டு வா.
வேலை செய்யுடா மகனே, வேலை செய்யுடா.
ஏய், உனக்கு என்னடா வேலை சொன்ன? கல்லெடுத்து போய் அடுத்து மாட்டக ரெடியா இருக்கு பாத்துக்க.
A few moments later.
அடியே செல்லக்குட்டி, உங்ககிட்ட பேசி எத்தனை நாள் ஆச்சுடி? இவங்கள்ட்ட மாரடிச்சு அடிச்சே உன்னை மறந்து போயிட்டேன்டி. இரு, இப்ப மாமா வேலை செஞ்சுக்கிட்டே உன்கிட்ட பாடுவேனாமா, அதுக்கு நீ கோரஸ் பாடுவியா? சரியா?
இந்த படைச்சோனே போன் உடைஞ்சு போய் இயாள் என்ன கொண்டு கலையும்.
என்னடி நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ஒரு பதிலையும் காணோம். மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா?
வந்தல்லோ வந்தல்லோ
மயில் சிறகில் வாசனை வந்துச்சா?
வந்தல்லோ வந்தல்லோ.
என்னடி வாய்ஸ் இது? அம்மிக்கல்ல ஆணி வச்சு அரைச்ச மாதிரி. சரி சரி, அதை விடு. தமிழ்நாட்டில் நாணம் வந்துச்சா?
வந்துச்சுடா மேஸ்திரி.
எப்ப பார்த்தாலும் நக்கலு நக்கல். நீ தான் இவ்வளவு நேரம் பாட்டு இருந்தியா?
மேஸ்திரி ஞானம் அந்த
அடிச்சானு வைய. இந்த ஒரு கல்லத்தான் வைக்க சொன்னேன், வறுமை நாய் ஓடி போச்சு பாரு.
நம்மளா கண்ணில் பார்த்தே கட்டுவோம்டா கட்டடத்தை. கல்லுக்கு வந்த நாய் போய்.
என்னடா இது நேரா தானே வச்சோம்? எந்தடா இது? என்ன அது இந்த கல்லுகளுக்கு கோணையா?
மேஸ்திரி
ஏண்டா நீ தான் கல்லை நகர்த்தி விளையாண்டுக்கிட்டு இருக்கியா? இன்னைக்கு உன்ன போய் சாவு.
அம்மே.
அப்படியே சுடுகாட்டு நடந்து போயிரு.